இந்த அருளடியவர் ரைதாஸ் பற்றி என்ன அப்படின்னு கேட்டா, ரைதாஸ் வந்து பிறப்பால் இந்த செருப்பு தைக்கிற குலத்துல பிறந்தவர். அவர் வந்து செருப்பு தைச்சு அவர் வந்து ஒரு நாளைக்கு 2 ஜோடி செருப்பு தைப்பார் கண்ணு. ஒரு ஜோடி செருப்பை வந்து பேரண்ட நாயகனை உள்வாங்கி கொண்டு அகத்தும் புறத்தும் நம்ம அருளாளர்கள் எல்லாரும் நின் பல அடியார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ அப்படிங்கிறாங்க. இந்த பேருணர்வுல நம்ம கரைஞ்சிருவோங்க கண்ணு. ஒரு நொடியோ அரை நொடியோ அல்ல நீங்க இந்த பஜனை பண்ணும்போது, மந்திர ஜபம் பண்ணும்போது, அல்லது சத்சங்கம் கேட்கும்போது ஒரு கண நேரம் மனம் வந்து அப்படியே ஆழ்ந்த அமைதிக்கு போயிடும். அதுக்கப்புறம் அது வெளியே வந்து அது அதனுடைய தொழில் முறைகள் அப்படி இப்படி அதை கொஞ்சம் பிரயாசப்பட்டு நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஆழ்ந்த அமைதிக்கு அது போனதை பத்தி அப்ப நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அப்படி மாதிரி அது ஆழ்ந்த அமைதிக்கு அந்த மனம் போயிட்டு திரும்ப அது வெளியே வரும்போது மீண்டும் அந்த வெற்றிடத்தை வந்து ஏனைய வைரஸ் தொற்று வந்து தொற்றிக்குங்கன்னு. அப்ப அந்த ஆண்டி வைரஸா எல்லா அருளாளர்களும் என்ன பாடுறாங்க அப்படின்னா, எனக்கு உன்னுடைய பலாடியார் கூட்டத்தில் என்னை சேர்த்து விடு, என்னை வந்து உன்னுடைய பலாடியார் முழுக்க முழுக்க ஒரு நம்ம மணிவாசக பெருந்தகை அடியார் கூட்டம் அடியார் கூட்டம் அப்படிங்கிறார். அடியார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போவேன் அப்படின்னு வேற சொல்றாரு. நீ வந்து இவன் என் அடியான் என்று அடியார் கூட்டத்துல சேர்த்து விடு அப்படிங்கிறார். அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியார், கலந்து நின் அடியாரோடு வாழாக்கள். அடியார் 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 இப்படிதான் அவருடைய ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த வெற்றிடம் வந்து வேற ஏதாவது யாரை பத்தியாவது புறம் பேசுங்கன்னு, யாரை பத்தியாவது வேண்டாத்தனம் பேசும். அது ஏன் பேசுது? அதுக்கும் அந்த மனசுக்கும் தெரியாது, அதோடு கூடிய இந்த உடலுக்கும் தெரியாது, இந்த நாவுக்கும் தெரியாது, அது பாட்டுல பேசிட்டே இருக்கும். இது மனதினுடைய இயல்பு. இப்ப இந்த ரைதாஸ் வந்து இந்த வேலைக்கே வச்சுக்கல கண்ணு. ஒரு ஜோடி செருப்பு தைச்சு பேரண்ட நாயகனை நினைந்து அவர் வந்து பூரி ஜெகநாதர் ஆலயத்து பக்கத்துல அவர் வந்து வேலை பார்க்கிறாரு கண்ணு. அந்த ஆலயத்தை ஒட்டி வர்ற அடியவர்களுக்கு எல்லாத்துக்கும் பிஞ்சு போன செருப்பெல்லாம் வந்து தச்சு கொடுப்பாரு. அதுக்கு காசு பணம் வாங்க மாட்டாரு. 2 ஜோடி செருப்பு தைப்பாரு. ஒரு ஜோடி செருப்பு பேரண்ட நாயகனுக்குன்னு அவர் வந்து தன்னுடைய தொழில்நுட்பத்தால் அதை அலங்கரித்து அழகுபடுத்தி அப்படி வச்சிருப்பாரு. யாரோ ஒரு அடியவர் பூரி கோயிலுக்கு வரக்கூடிய அடியவர்களுக்கு அதை கொடுத்து மகிழ்வார்.
அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து மாற்று தேசத்து அரசர்கள் வந்து இந்த பூரி ஆண்டுகிட்டு இருக்க அந்த மன்னனோடு சண்டை போட வந்துட்டாங்க. அப்ப எல்லாருக்குமே வந்து இந்த காலில் வந்து பூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுட்வேர் அப்படிங்கிறதுக்கு பூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுட்வேரை வச்சு தயாரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தண்டோரா போட்டு, ஏன்னா யுத்தத்துக்கு போகும்போது அது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு, காலில் போட்டிருக்கிற ஷூ வந்து முக்கிய பங்களிப்பு போர் வீரர்களுக்கு. அப்போ அதுல தண்டோரா கொடுத்து இத்தனாம் தேதிக்குள்ள இத்தனை ஜோடி செருப்பு நீங்க தச்சுட்டு வந்து கொடுக்கணும், ஏன்னா நாட்டுல வந்து யுத்தம் வந்திருக்கு, அவசர தேவைக்கு நீங்க இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு எல்லா அரசன் வந்து அறிவுறுத்துறான். அறிவுறுத்துற உடனே இது ரைதாஸ் தான் அவன் 2 ஜோடி தான் தைக்கிறதுன்னு அவனுக்கு நியமம் வச்சிருக்கிறான். அப்புறம் வந்து இவன் வந்து அரசன் வந்து இது மாதிரி அவன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே உடனே வந்து இவர்கிட்ட போய் ஜெகநாதர்கிட்ட போய், அப்பா நான் வந்து இவங்க இப்படியா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு வந்து நான் மட்டும்தான் செருப்பு தைக்கிறேன், அப்ப எனக்கு துணைக்கு உதவிக்கு ஆள் இல்லைன்னு சொன்னா அவன் கொடுக்குற அந்த இதுல வந்து ஒவ்வொரு வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்க அப்புறம் மாமா மச்சான் இப்படி நிறைய பேர் வந்து செய்யறாங்க, எனக்கு யாருமே இல்லை, யார் துணையும் எனக்கு இல்லைப்பா, அதனால எனக்கு நீயே துணையாக இருந்து எனக்கு இதை செஞ்சு தரணும், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். கேட்டா பேரண்ட நாயகனே ஒரு உரு கொண்டு வராங்கன்னு இவனுடைய பக்திக்கு இறங்கி, ஏன்னா அவன் வந்து நீண்ட காலமாக இறைவனுக்கு இறை அடியவர்களுக்குன்னு ஒரு ஜோடி செருப்பு அன்றன்றைக்கு அவன் வாழ்நாளையில ஒரு ஜோடி செருப்பை வித்து அவன் சாப்பாடு வச்சுப்பான். ஒரு ஜோடியை எடுத்து அவன் அடியவர்களுக்கு கொடுத்துறான். அந்த அன்புக்காக வேண்டி இறைவன் வந்து இதை செய்யறான். நம்ம மகாகவி பாரதியாருடைய பாடல்ல கண்ணன் என் சேவகன் அப்படின்னு ஒரு பகுதி பாடல் உண்டு கண்ணு, ரொம்ப அற்புதமான பாடல். கண்ணன் என் காதலி, கண்ணன் என் தோழி இப்படி நிறைய எழுதியிருக்கிறார். அல்ல கண்ணன் என் சேவகன் அப்படின்னு ஒரு பகுதி எழுதியிருக்கிறார் கண்ணு. அந்த கண்ணன் என் சேவகன்ல எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். அந்த கண்ணன் என் சேவகன்ல அவர் சொல்றார், நீ எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், களிப்புடனே தான் அவனை ஆளாக கொண்டு விட்டேன். அவன் வந்து நான் உன் வீட்டுக்கு வேலைக்காரனா வந்திருக்கேன்ப்பான்னு சொன்னான். களிப்புடனே நான் அவனை ஆளாக கொண்டு விட்டேன். அன்று முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் அன்று முதற்கொண்டு நாளாக நாளாக நம்மிடத்து கண்ணனுக்கு பற்று மிகுந்து வர பார்க்கின்றேன். எனக்கு என்னைக்கு அவன் என்னை நான் அவனை சரி நீ நான் உன் வீட்டுக்கு ஒரு வேலைக்காரனா வரேன், கண்ணனா வழியை கூட்டி வந்து இவர் வீட்டுக்கு வேலைக்காரனா வந்தானா, அப்போ அவன் வேலைக்காரனை ஆளாக கொண்டு அந்த கொண்ட நாளையிலிருந்து அன்று முதற்கொண்டு என்னைக்கு இவரை வேலையாளா ஏத்துக்கிட்டாரோ அன்று முதற்கொண்டு இவர் பேர்ல அதிகமான பற்று அந்த வேலைக்காரன் மேல. ஏன்னா அவன் என்னெல்லாம் செய்யறான் அப்படின்னு நாளாக நாளாக நம்மிடத்தே கண்ணனுக்கு பற்று மிகுந்து வரல் பார்க்கின்றேன் கண்ணால். நான் ஒவ்வொரு நொடியும் அவன் என் மேல பற்று வச்சிருக்கிறத பார்க்கிறேன். எப்படி பார்க்கிறேன்? அவன் வந்து பெற்று ஒரு நன்மையெல்லாம் பேசி முடியாது. அவனால எனக்கு கிடைச்சிருக்க நன்மை வந்து பேசி முடியாது. பெற்று ஒரு நன்மையெல்லாம் பேசி முடியாது. என்னை இமையிரண்டும் காப்பது போல் என் குடும்பம் வண்ணமுற காக்கின்றான். என்னை கண்ணுக்குள்ள வச்சு என் வீட்டை காக்கான், என் குடும்பத்தையும் அப்படி காக்கிறான். எங்கிருந்தோ வந்தான், இடைச்சாதி நான் என்றான். வண்ணமுற காக்கின்றான். வாய்முணுத்தல் கண்டறிய. என்னைக்கா இவன் தொடர்ந்து வேலை பார்க்கான், ஒரு நாள் கூட அவன் சொன்னதில்லை. நான் எந்திக்கிறதுக்கு முன்னால அவன் எந்திரிச்சு எல்லா வேலைகளும் அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் ஒரு நாள் கூட வாய் முணுத்து நான் பார்த்ததில்லை. வீதி பெருக்குகின்றான், வீடு சுத்தமாக்குகின்றான். காலையில தொளிச்சு கூட்டி கொலப்பட்டு வீடு முழுசும் கழுவி எல்லாம் செஞ்சிடறான். அப்புறம் தாதியர் செய் குற்றமெல்லாம் தட்டி அடக்குகின்றான். எங்களுக்கு வாத்தி வளர்ப்புத்தாய் வைத்தியனாய் ஒக்க நயம் காட்டுகின்றான். எங்களுக்கு ஒரு வகை ரெண்டு வகையில இல்ல அவன் அன்பு காட்டுறது. அவன் வாத்தியாரா அவன் தான் இருக்கான். வாத்தி, வளர்ப்புத்தாய், அப்புறம் எனக்கு வேலையாளு, அப்புறம் என் வீட்டு வேலையாட்கள் எடக்க மடங்களை செஞ்சு அவங்கள கூட அடக்கி ஆளக்கூடிய ஒரு பண்பு எல்லாமே அந்த எங்கிருந்தோ வந்து இடைச்சாதி நான் என்று இவ்வளவு நயம் காட்டுகின்றான் அவன். நாயில் சேவகனாய் எங்கிருந்தோ வந்தான் அவன் இடைச்சாதி நான். இது மாதிரி ஒரு வேலையாளு நம்ம இவருக்கு கிடைக்கும், ரைதாஸுக்கு கிடைக்கும். கிடைச்ச உடனே அவன் குறிப்பிட்டு 30 நாள் அவருக்கு டைம் கொடுத்துருக்குறான். 2 மடங்கு செருப்பு தைச்சிட்டான். இவருக்கு எவ்வளவு செருப்பு தைக்கணுமா, ஒரு 1000 ஜோடி தைக்கணும்னு இவர் பேசியிருந்தா இவன் 2000 ஜோடியை தைச்சிட்டான். தைச்ச உடனே இதை கொண்டுட்டு போய் அரசவையில கொண்டு போய் கொடுத்துட்றான். அவனுக்கு கொடுக்கறதுக்கும் மேல இவ்வளவு செஞ்சிருக்காங்கன்னா நான் ராஜாவுக்கு பெரிய சந்தோஷமாயிட்டு. அந்த செருப்பை போட்டு போன யாருக்குமே வந்து தோல்வியே வரல கண்ணு. 2000 பேர் யுத்தத்துல நின்று அப்படியே ஜம்முன்னு ஜெயிச்சு வந்தாங்க. வந்தவங்க எல்லாம் நீ எப்படி ஜெயிச்ச, நீ எப்படி ஜெயிச்சேன்னு ஆளாளுக்கு கேட்கும்போது, இந்த செருப்பை போட்ட உடனே எங்களுக்கு ஒரு வீரம் வந்துச்சு. இந்த செருப்பை தொட்டாலே காலுக்கு ஏன் போடுறோன்னு தட்டு தலையில வச்சுக்க மாட்டோமான்னு தோணுது. இந்த யாரு தச்சது, யாரு தச்சது யாருக்கு குழந்தைங்களா? அதை அப்படியே அவன் வச்சுக்கிட்டான். ஆனா யாருக்குமே தெரியாது இவன் தான் அவன் தான் இவனா வந்திருக்கிறான் அப்படின்னு தெரியாது, இவனுக்கும் தெரியாது. ஆனா இவனுடைய உள்ளுணர்வு எங்கோ சொல்லு ரைதாசுக்கு, இந்த பேரண்ட நாயகன் தான் எனக்குள்ள வந்திருக்கிறான் அப்படிங்கிறது சொல்லுது. ஆனா அவனுக்கு பரிபூர்ணமா வேதங்கள் சாத்திரங்கள்.
இருக்காது அப்படின்னு சொல்றாரு கண்ணு ஆதிசங்கரர். அது கல்வி அறிவு இல்லாத யாரனாலும் எதுனாலும் வயப்படுத்தும் அன்பு அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து இவர் வந்து ரவிதாஸ் வந்து எல்லாரும் போய், ஏன்னா இவன் எல்லாரையும் விட 2 மடங்கு செருப்பு வேற தச்சு கொடுத்துருக்காரா, ரவிதாஸை கூட்டிட்டு வாங்க சொல்றாரு. ரவிதாஸ் வந்தாரு, கூடயே இவரையும் கூட்டிட்டு வர்றாரு. அவருடைய உடன் வேலை செய்யக்கூடிய சகோதர சீடர்னு அவர் வச்சிருக்காரு. என்ன உனக்கு எப்படிப்பா இப்படி செஞ்ச, என் நாட்டை காப்பாத்தி கொடுக்குறாங்கப்பா, உனக்கு இதெல்லாம் எப்படியப்பா? எனக்கு தெரியாது சாமி, எனக்கு வந்து எங்கிருந்தோ வந்தான், இடைச்சாதி நானும் தான், எனக்கு வாத்தியா எல்லாமா இருந்து அவன் எனக்கு செஞ்சு தரேன் சாமி, நானும் அவனை அனுதினமும் தவறாம வணங்குறேன், அவனுடைய வண்ண வடிவமாவே நான் அவனை பாக்குறேன். இவன் தன்னை காட்டிக்கொள்ளல குழந்தைங்கள, அவனுடைய வண்ண வடிவமா தான் நான் இவனை பாக்குறேன். அதனால இவன் எங்கிருந்தோ வந்து எனக்கு இத்தனை கைங்கரியமும் அவன் செய்கின்றான் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே ராஜாவும் ராணியும் அவன் காலில் விழுந்து கும்பிட்டாங்க. இவனுக்கு எங்கேயோ இருந்து ஒரு பிரம்ம தேசஸ் இவன் முகத்தில் ஜொலிக்கிறது, அதனால நீங்க எங்கேயுமே போகக்கூடாது, ஏங்க என் வீட்டிலே இருக்கணும், என்னுடைய வீடையே நீங்க ஆலயமா கொண்டு நான் உங்களுக்கு தனிமை இல்லை, நான் உங்க இல்லப்பா, அது யார் யார் எங்க வைக்கணுமோ அவங்க அவங்கள அங்க வைக்கணும், நான் உங்க வீட்டுக்கு வரல, நான் என்னுடைய இடத்துல நான் இருந்துக்கணும். அப்ப நான் இன்னும் கொஞ்சம் அதை மாடலான்னா நீ உனக்கு வசதியா நான் செஞ்சு தரேன்னு நினைக்கிறேன். அரசன் ஒரு வீடு கட்டி கொடுத்து இவன் அங்க வச்சிருக்கிறான். ரைதாசும் அவனுடைய உதவியாளருமாக இருந்து ராஜ கைங்கரியங்கள் அவங்க அங்க இருக்கிறதுனாலே எல்லாம் நல்லது நடக்குது. சாதாரணமாகவே நீங்க ஒரு ஒரு நல்ல மந்திரங்களை சொல்லி ஒரு நல்ல மூச்சு 4 மூச்சு விட்டாலே அன்னைய பொழுது முழுசும் நல்லா போயிருங்க. அந்த 4 மூச்சு தான் நீங்க நல்ல மூச்சு விடணும். நல்ல மூச்சுன்னா ஒருத்தரை பத்தி பொறாமைய நினைக்காம இந்த பேரருள் என்னை ஆட்கொண்டது பத்தியா, எத்தனையோ பேர் இருந்த என்னை வசப்படுத்தி கொண்டது பத்தியா, நான் இந்த மந்திரத்துக்கு ஆளான பத்தியா, இது மாதிரி நீங்க நினைச்சா போதும் குழந்தைங்களா. வேற ஒண்ணு நீங்க தனியா வேற எதுவுமே நினைக்கலாம். மணிவாசகர் சொல்றார் பாருங்க, அறிவிலாத என்னை புகுந்து, எனக்கு அறிவே இல்லை, அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு அறிவதை அருளி, எதை எப்ப அருளணுமோ அப்ப அருளி செஞ்சான். அறிவதை அருளி மேல் நெறியலாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பான். அவன் எனக்கு எவ்வளவு கருணை பண்றான், எவ்வளவு பந்தனை அறுப்பான். இவங்க வந்து இவங்க அவங்க ஆட்சி ஐயர் 2 பேருக்குமே இவன் பேர்ல அதீதமான பற்று வந்துருச்சு கண்ணு. காலையில வந்து நீங்களா அவனா வந்து இவங்களுக்கு தரிசனம் தரலன்னா இவங்க ஆட்சி ஐயரும் போய் அவனை போய் தரிசிட்டு போயிடுறாங்க. இது எல்லாருக்குமே ஒரு பொறாமையை ஏற்படுத்திடுச்சு கண்ணு. நீங்க மனதினுடைய விசித்திரங்களை எல்லாம் இது வந்து ஒரு கதை போக்கில் நீங்க அப்படி கொண்டுட்டு போக கூடாது. நம்மளை சுய ஆய்வு செய்வதற்கு இதை நீங்க பயன்படுத்தணும். கதைப்போக்காக ரைதாஸ் கதை அப்படின்னு நீங்க பார்க்காதீங்க. நாம யாரை கண்டு எங்க பொறாமப்படுறோம், எங்க தவச்சாலைக்கே வாரீங்க, இவங்களுக்கு மட்டும் அவங்க கூட 2 தடவை பேசுறாங்க, அவங்களுக்கு மட்டும் கூட 2 தடவை பேசுறாங்க, அவங்க கூட மட்டும் எவங்க கூட பேசுனாங்க. தவச்சாலை அகண்டு விரிந்த பரப்பளவு கொண்டு பேரண்ட நாயகன். நான் ஒவ்வொரு கணமும் நான் உங்களுக்கு சொல்றேங்க என்னங்களா, நான் இங்க வந்து நான் பார்த்த அருளாளர்களை சொல்றேன். ராகவேந்திரரை நான் அப்படியே பிரசன்னமா பாக்குறேங்க. அவருடைய அருள் வல்லவம் இங்க பாக்குறேன். வள்ளல் பெருமானார் எங்கும் நிறை ஜோதியாக எனக்கு காட்சி கொடுக்கிறார். ஒரு வாட்டி நான் மணிவாசகரை கேட்டேன், ஐயா நீ எங்க இருக்கிற, எனக்கு அதை காமிச்சு கூட அப்படின்னு சொல்லி கேட்டேங்கண்ணே. நான் அப்ப அந்த வீட்டுல இருக்கிறேன், ரிசார்ட்ல இருக்கிறேன். இங்க வந்துட்டேன். 19க்கு பிறகு நடந்த நிகழ்வு இது. நீ எங்க இருக்கிறன்னு எனக்கு காமிச்சு கூட, நான் வந்து உன்னை உணர வேண்டும், உன் உணர்வில் தோய வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன். அவர் எங்கும் நிறை பரமாக நின்றவர் கண்ணு. அப்படியே தன்னை குறுக்கி கொண்டு வந்து நம்ம வீட்டுல இருக்கிற திருமேனி இருக்கு பாருங்க, நோண்டு திருமேனி, அந்த திருமேனிக்குள்ள வந்து புகுந்தாங்க. அதை அப்படியே பார்த்தேன். நீங்க நம்புனா நம்புங்க, நான் அந்த திருமேனியை உடனே போய் தொட்டு தலையில வைக்கிறதுக்காக வேண்டி தூக்க போனேங்கன்னு. என்ன அது எவ்வளவு திருமேனி, இவ்வளவு திருமேனி 5 கிலோ இருக்குமா, 10 கிலோ இருக்குமா? 10 கிலோ என்னால தூக்க முடியாதான், அசைக்கவே முடியல கண்ணு. நான் திருமேனியில் அனுபவப்பட்டது அந்த மணிவாசகர் திருமேனியிலும், கடையநல்லூர்ல ஒரு விநாயகர் இருக்கிறார் கண்ணு. அந்த விநாயகருக்கு வந்து நான் வந்து முறையாக அதை பிரதிஷ்டை பண்ணலை. விநாயகர் திருமேனிக்கு முறையாக பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை கண்ணு. அதனால விநாயகர் திருமேனியை அந்த பக்கத்துல அந்த வாகனம் வச்சு அந்த இதெல்லாம் வச்சு பண்ணணும்னு இல்லை. விநாயகர் நம்ம மரத்தடியில கூட வச்சுக்கலாம், தனி பிள்ளையார கூட வச்சுக்கலாம். விநாயகருக்கு ரொம்ப வெறுமனை சாணி பிள்ளையாரை வச்சு கும்பிட்டுக்கலாம், மஞ்சள் பிள்ளையாரை வச்சு குடிச்சுக்கலாம், மாப்பிள்ளையாரை வச்சு குடிச்சுக்கலாம். வெல்லம் அச்சு வெல்லம்னு ஒரு வெல்லம் இருக்கு, அந்த அச்சு வெல்ல பிள்ளையாரை வச்சு வணங்கிக்கலாம். இப்படி எதுனாலும் நம்ம மிக சுலபமாக நம்ம வணங்கிக்கிடலாங்க. அது வந்து நீங்க பிள்ளையாரும் நமக்கு பண்ணக்கூடிய ஒரு சௌகரியம், ஒரு எளிமை, சௌலபியம் அப்படின்னு இதை வந்து வடமொழியில சொல்லுவாங்க. பிள்ளையார் நமக்கு அவ்வளவு எளிமையானவராக அருள்பூர்வமாக அவர் நமக்கு தன்னுடைய அனுபவத்தை தருகின்றார். அப்ப நான் பிள்ளையாருக்கு ஒரு நாள் நான் அபிஷேகம் பண்றேங்கன்னு. பிள்ளையாருக்கு அபிஷேகம்னா பச்சை கற்பூரம், அப்புறம் ஜவ்வாது, அத்தர், பன்னீர், சந்தனம் இவைகளையெல்லாம் கொண்டு கோரோசனை, அப்புறம் வந்து புனுகு எல்லாம் சேர்ந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஒரு கலவை தயாரிக்குங்கன்னு. அந்த கலவையை எம்பெருமான் திருமேனி மீது பூசி விடுவோம். இதுதான் அவருக்கான அபிஷேகம். ஒரு நாள் அந்த அபிஷேகப்படி எனக்கு வந்துருச்சு. யாரும் யாரும் அன்பர்கள் வரல, எனக்கு வந்துருச்சு. அப்போ நான் வந்து அவர் கூட பேசிட்டே செய்றேன். ஏன்னா அந்த அந்த விநாயகர் மந்திரம் தான் எனக்கு 224 போனங்களை காட்டி கொடுத்தது. அந்த விநாயகர் வந்து நான் ஒரு நாள் வேள்வி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, இதை நான் உங்கள்கிட்ட பல முறை சொல்லியிருப்பேன். ஒரு நாள் வேள்வி செய்து கொண்டிருக்கும்போது நான் செல்வ கணபதி வருகின்றேன், எனக்கான இடம் இந்த இடம், அதை கொஞ்சம் ஒதுங்க வச்சு வை அப்படின்னு சொன்னார்கன்னு. இப்போ கடையநல்லூர்ல அது மெடிசன் ரூமா இருக்கு. அந்த ரூம்ல கன்னி மூலையில விளக்கு இருக்கு. விளக்கு பக்கத்துல நிறைய பூஜை பொருட்கள்லாம் இருந்தது. நான் வரேன், நீ ஒதுங்க வச்சு வை அப்படின்னு சொன்னாரு. நான் யாகம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்போ யாகம் நடக்கும்போது யாகத்தினுடைய நுட்பங்கள் நம்ம பிள்ளைங்களுக்கு நிறைய தெரியல. யாகம் நடக்கும்போது அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, வேண்டாம், அந்த மாதிரி எந்த சொற்களும் சொல்லக்கூடாது கண்ணு. ஏன்னா பேரண்ட நாயகன் நமக்கு அருள்பாலிக்க வருகிறான். அந்த வேண்டான்னு சொல்ல அந்த சொல் வந்து எதிரொலிக்கும். கையசைக்கிறோம் அப்படின்னா அந்த சைகை ஏதாவது ஒண்ணு அது எதிரொலிக்கும். இதுல ரொம்ப கவனமா அப்புறம் நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கக்கூடிய இதெல்லாம் அதுல ரொம்ப தொழில்நுட்பம் இருக்கு கண்ணு. நான் வந்து உங்களுக்கு ஏதோ நம்ம யாகம் நடத்துறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமே தவிர அதுல எவ்வளவு பயந்து அதுலயே யாகம் நிறைவு பெறும்போது இல்ல அவங்க பிள்ளைங்க கையை சுற்றி காலை சுற்றி அவங்க என்ன பேசினாலும் நம்ம வந்து இறைவன்கிட்ட ஒட்டு மொத்தமாக மந்திரஹீனம், யந்திரஹீனம், தந்திரஹீனம், யோகஹீனம், ஞானஹீனம், என்ன ஹீனம் இருந்தானாலும் நீ எனக்கு இதை விடுதலை பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கடைசியில எந்த வகையில நான் தவறு செஞ்சிருக்கலாம், அதுக்கு எனக்கு விடுதலை வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் இதுல வந்து ஆர்வத்தின் காரணமாகவோ அல்லது உலக நன்மையின் பொருட்டோ எதுக்காண்டி நம்ம யாகம் சங்கல்பம் அதுக்காண்டி நான் பண்றேன், அது மாதிரி செய்ய அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போ நான் எதற்காக வேண்டியதை சொல்றேன் அப்படின்னா ரைதாசனுடைய அன்புக்கு சொல்றேன். மணிவாசக பெருந்தகை அந்த திருமேனிக்குள்ள அவர் இருக்கிறார். அந்த திருமேனி என்னால தூக்க முடியாதா? தூக்க முடியல. ஊர்ல விநாயகர் கடவுளுக்கு நான் அபிஷேகம் பண்ணிட்டு இப்படி அவற்றை பார்த்துட்டே இருக்கிறேன். யாகத்துல வச்சு நீ எனக்கு நான் வாரேன்னு சொல்லி உன் பேரையும் அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்தியே, இங்க வந்து எதுக்காக வேண்டி வந்த? திரும்ப கொண்டாந்து வச்சவங்க ஏன் எடுத்துட்டு போகல? அப்ப நீ என்ன பற்றுக்காக வேண்டி நீ வச்ச? நான் எந்த இடத்துல உன்னை பிரதிஷ்டை பண்ணணும், என்ன பண்ணணும்? ஒண்ணுமே சொல்லாம நீனும் புண்டு கட்டா பிள்ளையார் மாதிரி பேச்சே சொல்லுவாங்க, ஒரே இடத்துல இருந்தா பிள்ளையார் மாதிரி இருக்கிற அப்படின்னு பேச்சுக்கு தான் சொல்லுவாங்க பிள்ளையார் மாதிரி இருக்குன்னு. நீ நிஜமாலுமே பிள்ளையார் மாதிரி நீங்க வந்து உட்கார்ந்துருக்கிறிய, நீ எங்கப்பா இருக்க போற, எங்கிட்ட சொல்லு. முன்னால நீனும் நானும் நிறைய பேசியிருக்கிறோம். இப்ப நான் ஒரு கோவத்துல நான் உன்னை ஏதோ ஒண்ணு சொல்லிட்டேன்னு நீ என்னை விட்டு பிரிஞ்சு இருக்கிற, பரவாயில்ல அப்படி சொல்லி இப்படி தடை விட்டுக்கிட்டே வராங்கன்னு. அவருடைய திருமேனி உண்மையில் ஒரு சிறு குழந்தையினுடைய திருமேனி எப்படி மென்மையாகவும் அது வலுவலுன்னு இருக்குமோ அது மாதிரி அவ்வளவு மென்மையாகவும் வலுவலுன்னு இருந்துச்சு கண்ணு. எனக்கு அதை மறக்கவே முடியாது. நான் அழுத்துறேன், அது அழுந்தது கண்ணு. கை கொண்டு நான் அழுத்துறேன், அது அழுந்தது. அப்போ நான் இப்ப இந்த பக்திக்கே இவ்வளவு அனுக்கிரகமா? என்ன நான் ஒரு வறண்ட இதயம் உள்ளவா, எனக்கு வந்து முறையாக சரியை கிரியை செய்ய தெரியாது, நான் எப்படி பூஜை பண்ணுன்னு தெரியாது, அப்பா இவ்வளவு நியமமா இருந்தாங்க, நான் இவ்வளவு வறட்டுத்தனமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அப்படியே பேசிட்டு அவருடைய திருவடியை வந்து அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்குங்க. நீ எவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டு நிக்கிறேன்னு எனக்கு சொல்ல தெரியல. அப்படி வச்சுட்டு சரி அப்புறம் ஒரு வழியா அவருக்கு சாதனங்கள்லாம் செய்து முடிச்சுட்டு அப்புறம் நிவேதனம் பண்ணிட்டு அப்படி வந்துட்டு வச்சுக்குவோம் பேச்சுக்கு. எதுக்கு சொல்றேன், திருமேனியில் எனக்கு இந்த ரெண்டு இடத்துலயும் இறைவன் வந்து எனக்கு இந்த ரெண்டு திருமேனியிலும் எனக்கு காட்சி கொடுத்தான். காரைக்காலம்மையாருடைய திருமேனி அங்க ஒளிவண்ண திருமேனி இருக்கிற இடத்துல, அதுக்கு முன்னால ஆனந்த நடராஜராக இல்ல இந்த நடராஜராக ஊர்த்துவ நடராஜராக அங்க இடத்துல காட்சி கொடுக்குறாரு. அந்த நடராஜர் பின்புறம்தான் காரைக்கால் அம்மையாருடைய திருமேனி இருக்கு. அந்த இடத்துல எனக்கு ஒரு உணர்வு நிலையை கொடுத்தான். வள்ளல் பெருமானார் மேட்டுக்குப்பம் சித்திவிளாக திருமேனியில ஒரு இடத்த கொடுத்தாரு. மற்றபடி நான் எந்த இடத்துக்கு போனாலும் கண்ணை மூடிட்டு தான் கோயில் வாசல்ல நிற்பேன். ரொம்ப உள்ள போய் வளாகம் எல்லாரும் போய் பார்த்துட்டு வாங்க. அந்த திருக்கோயிலினுடைய தல வரலாறு சொல்லுவேன். பிள்ளைங்களை கூட்டிட்டு போற பிள்ளைகளுக்கு இங்க போய் எந்த இடத்துல எதுக்காக வேண்டி நீங்க வந்திருக்கீங்கன்னு இல்லைங்க, கதை பேசாதீங்க அது மாதிரி சொல்லி நான் வழி அனுப்பிச்சு வச்சுட்டு நான் அந்த வராண்டாவில ஏதாவது ஒரு தூணுக்கடியில போய் நான் தெரியாம போய் ஒரு இடத்துல போய் கண்ணை மூடிட்டு இருப்பேன். இல்லாட்டி பின்னால வந்து கொடி இந்த இது திருக்கோயிலுக்குன்னு ஒரு தலை விருட்சம்னு ஒண்ணு இருக்கும், அது அதுக்கு பின்னால போய் நான் உட்காந்துருப்பேன். இதுதான் நான் திருக்கோயில் போயிட்டு வர முறை. இப்ப ரைதாஸ் கதைக்கு வருவோம். ரைதாஸ் வந்து இறைவன் ராஜாவும் ராணியுமே தேடி ரைதாச வராங்க. அது மாதிரிலாம் வந்தா ஜீரணிச்சுக்க முடியல கண்ணு மக்களுக்கு. அதுக்காக வேண்டி நான் இவ்வளவு கதையை உங்களுக்கு சொல்றேன். இங்க வந்தா அகண்ட விஸ்வமானவனை நம்ம தனியா ஒருத்தர் கூட்டி என்ன ஆயிரப்போகுது? நீங்க அந்த பேரொளி பிளம்பு அப்படின்னு நினைக்காம இவங்க கிட்ட அவங்க அன்பா இருக்காங்க, அவங்க கிட்ட இவங்க அன்பா இருக்காங்க, இந்த கால்குலேஷன்ல இருந்தா உங்ககிட்ட பேரண்ட நாயகன் அன்பா இருக்கிறத நீங்க உணர முடியாம போயிடும். நான் எங்க நிக்கிறேன், நான் எந்த அளவுக்கு நான் அந்த ஞானத்தில் நிக்கிறேன், எந்த அளவுக்கு யோகத்தில் நிக்கிறேன், எந்த அளவுக்கு மந்திர சித்தியில இருக்கிறேன், யோக சித்தியில நான் எந்த அளவுக்கு இருக்கிறேன், இப்படி நீங்க உங்களுக்குள்ளேயே பார்க்கணுமே தவிர இவங்க யாரை பாக்குறாங்க, அவங்க யாரை பாக்குறாங்க, இவங்க யார, இது நமக்கு வந்து நம்ம வேலை இல்லை. அதுக்காக வேண்டி சொல்றேன். இப்போ ரைதாசையும் அந்த சேவகரையும் தேடி ராஜாவும் ராணியும் வந்து கும்பிடுறது யாருக்குமே பிடிக்கல.
ரைதாசுக்கும் தெரிஞ்சு போச்சு, சுவாமி நான் உங்களை தேடி வரேன் அப்படின்னா அரண்மனைக்குள்ளார இவங்களுக்கெல்லாம் வந்து என்ட்ரி இல்லை கண்ணு. ஆனா இந்த ராஜா வந்து என்ட்ரி பண்றாரு, மத்த கூட இருக்கிற வைதிகர்கள் அதை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இவருக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. இவர் தான் பெரிய கொப்பா பிடிச்சிருக்கிறாரு. இவர் யார் வந்தான்னா யார் போனான்னு, நரி வலம் பாஞ்சா என்ன இடம் பாஞ்சா என்ன, என் மேல விழுந்து பிராண்டாம இருந்தா சரிதாங்க கூடிய அளவுக்கு இவர் இருக்கிறார். இவருக்கு அதை பத்தி எந்த கவலையுமே இல்லை. அப்படியே ஒரு அப்படியே வாழ்நாளை ஓட்டிட்டே வராங்க. அப்படி ஒரு நாளைக்கு இவர் வந்து கண்டகி நதி, நேபாளில கண்டகி நதி ஓரத்துக்கு இவர் போறார். ரைதாஸ் வந்து தன்னுடைய உதவியாளரோடே போறாரு. போனா ஒரு இடத்துல வந்து அந்த உதவியாளர் காணாம போயிட்டார். இவர் தேடி தேடி பாக்குறாரு, இல்ல. அந்த உதவியாளர் திருமுகம் மாதிரியே ஒரு திருமேனி கண்டகி நதியில ஒரு திருமூர்த்தம் கிடக்கு. அப்ப இவர் வந்து கேள்விப்பட்டிருக்கிறாரு, இறைவன் வந்து கண்டகி நதி தீரத்துல அந்த கல் வடிவத்துல இருக்கும். அது நம்ம விநாயகரா பார்த்தா விநாயகரா இருப்பாரு, சிவனா பார்த்தா சிவனா இருப்பாரு, முருகனா பார்த்தா முருகனா இருப்பாரு. சாலக்கிரமூர்த்தி அப்படின்னு அதுக்கு பேர் சொல்லுவாங்க. சாலக்கிரமூர்த்தி வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு நிறைய நியமங்கள் இப்ப கொஞ்சம் தளர்த்தி இருக்கிற மாதிரி, ராமானுஜர் காலத்துக்கு பிறகு கொஞ்சம் தளர்த்தி இருக்கிற மாதிரி தெரியுது கண்ணு. அவங்கவுங்க சாலக்கிரம மூர்த்தி வச்சு வழிபாடு செய்யற வீட்டுல அவங்க வழிபாடு செய்யும்போது அவங்களுடைய அதாவது அவங்க மனைவி பெண் குழந்தைகள் கூட பார்க்க கூடாது கண்ணு. பாலக்காடு விஸ்வநாத ஐயர் அப்படின்னு ஒரு பெரியவர் இருந்தார் கண்ணு. அவர் காஞ்சி பரமாச்சாரியா சுவாமிகள்கிட்ட ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். ஒரு முறை அவர் வந்து ஊர்ல வந்து என்னை கூட்டிட்டு போய் என்னுடைய சாலக்கிரமூர்த்தியை நீ பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். எனக்கான சாலக்கிரமூர்த்தி அவங்க வீட்டம்மாவே அந்த சாலக்கிரமூர்த்திக்கு பூஜை பண்ணக்கூடாது. ஐயா என்னைய பண்ண சொல்றீங்களா? இல்ல நீ பரமாச்சாரியார், அவர் வந்து குரு பக்தி ரொம்ப பரமாச்சாரியாருடைய அன்புக்கு பாத்திரமானவர். பரமாச்சாரியார் சொன்னாரு, அவர் தான் என்னை கூட்டிட்டு போயிருக்கும்போது சொன்னாங்க, பரமேஸ்வரனே இவளுக்கு குருவாக இருப்பான் அப்படின்னு அவர் முன்னிலையில எல்லாம் சொன்னாங்க. அப்படி சொன்னா அதனால நீ என்னுடைய சாலக்கிரமூர்த்தியை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அவர் பாலக்காட்டுக்காரர், ரொம்ப நியமமான ஆட்கள். அவங்க வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு, ஒரு பூஜையில இவ்வளவு நியமங்கள் இருக்கா அப்படின்ட்டு. அப்போ அங்க பார்த்த உடனே அந்த சாலக்கிரமம் இவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பிடிச்ச உடனே அந்த சாலக்கிரமத்தை எடுத்து பாக்குறாரு. இந்த தன்னுடைய உதவியாளர் கூட இருந்தது பரம்தான் தன்னோடு கூட இருந்திருக்குன்னு அவருக்கு உள்ளூர கொஞ்சம் உணர்வுகள் இருந்தாலும் அவரை தொடும்போது, அவர் பக்கத்துல இருந்து மூச்சு விடும்போது உள்ளூர கொஞ்சம் உணர்வு இருந்தாலும் அவரால் அதை பூரணமாக உணர முடியல. ஆனா இவர் வந்து பயங்கரமான பாடல் பாடுவார் இறைவன் பேர்ல. இவர் ஒரு ராகத்துல பாடுவார், அதை கேட்டா கல் கூட கசஞ்சு உருந்தும், அந்த மாதிரி பாடுவார். சாலக்கிராமூர்த்தி கிடைச்ச உடனே இவரால ஆற்றாம தாங்க முடியல. அதை அப்படியே எடுத்துட்டு வந்து ஊருக்கு கொண்டு வந்து, இவர் ஏற்கனவே செருப்பு தைக்கிற தொழில தானே, செருப்பு அந்த தோல்னால இவர் எந்த